செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கெலமங்கலம் ஒன்றிய கழக செயலாளர் முனிரெட்டி தலைமையில் அதிமுக கட்சியின் சார்பில் பூத் கமிட்டி அமைப்பது குறித்தும் கட்சி வளர்ச்சி பணி குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ணா ரெட்டி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில அம்மா பேரவை மாநில இணை செயலாளர் கலசப்பாக்கம் பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு பேசுகையில், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட தேர்தல் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் இதில் சமூக ஊடகங்களை முழுமையாக பயன்படுத்தி கட்சி கோட்பாடுகள், வளர்ச்சிப் பணிகள் மற்றும் பொதுமக்கள் நலத்திட்டங்களை மக்கள் மத்தியில் விரைவாக விரிவுபடுத்தும் வகையில் செயல் திட்டங்கள் குறித்து சமூக ஊடகங்களில் கட்சி தாக்கத்தை அதிகரிக்க புதிய முயற்சிகள், வீடியோ கிராபிக்ஸ், மீம்ஸ்கள் மற்றும் நேரலை நிகழ்ச்சிகள் மேற்கொள்ள வேண்டியதன் அவசியம் வலியுறுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத் தலைவர் மாமன்ற உறுப்பினருமான நாராயணன், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பேரவை செயலாளர் சிட்டி ஜெகதீஷ், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பூத் கமிட்டி பயிற்சியாளர்கள், சேலம் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் சதீஷ், சேலம் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்டம் செயலாளர் பிரசன்னா, சேலம் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட இணை செயலாளர் யாத பிரபு, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் பிரசன்னா, திருவண்ணாமலை மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட துணை செயலாளர் சசிகுமார், மேலும் வட்டக்கழக செயலாளர் கோபால ராமச்சந்திரன், பூத் கமிட்டி கிளை நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
திமுகவுக்கு சாதகமா செயல்படுறான். நம்ம ஐயா கலந்துக்கிற நிகழ்ச்சியும் எந்த பேப்பர்லயும் எந்த நியூஸ் டிவிலையும் போடுறதில்லை. நம்ம அம்மா அரசினுடைய சாதனைகளும் எந்த டிவிலையும் ஒளிபரப்பதில்லை. நம்முடைய ஐயா எடப்பாடியார் அவர்கள் 174 தொகுதிகளுக்கு சென்று சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை தொகுதிகளுக்கும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று அந்த பிரச்சார பயணத்திலே பல்வேறு வாக்குறுதிகளை தமிழக மக்களுக்கு சொல்லி இருக்கின்றார். ஏதாவது எந்த டிவிலையாவது போட்டானா? ஒன்னே ஒண்ணு, இந்த தளி சட்டமன்ற தொகுதியினுடைய வரலாற்றில் நம்முடைய ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த தேன்கனிக்கோட்டை நகரத்திற்கு வருகை தந்த போது அன்றைக்கு 30-40,000 பேர் கூடி வரவேற்றார்கள் என்று சொன்னால், இந்த நிகழ்ச்சி எந்த பேப்பர்ல டிவிலையாவது வந்ததா? எந்த பேப்பர்ல டிவியில வந்ததா? எதுலயும்.